வேளாங்கல்ல வந்து நாங்க அஞ்சு பேரும் பார்த்துட்டோம் வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது பெண்களுக்கு புடவையா இருக்கு லகுங்கா இருக்கு எல்லாமே பயங்கரமா இருக்கு பீ ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி ராஜினாமா கடிதத்தை ராஷ்டிரபதி இடம் கொடுத்து ராஜினாமா செய்து விட்டார் ஒரு மெச்சுர் டெமோக்ரஸியில் இந்த மாதிரி ஒரு சீனியர் கான்ஸ்டியூஷனல் ஃபங்க்ஷனரி ரிசைன் பண்ணுறாங்கன்னா எதற்காக ரிசைன் பண்ணுறாங்க ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு இல்லைன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க என்ன ரீசனுக்காக ரிசைன் பண்ணுறாங்க ஆனால் திட்பு ரிசைன் பண்ணிட்டு ஒரு கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ் இப்போ கிரியேட் ஆயிருக்கு அதை பற்றி அரசாங்கம் எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை இப்பொழுது புதிதாக திருத்தப்பட்ட சட்டத்தின்படி பிரதம மந்திரி அவர் நியமிக்கும் ஒரு கேபினட் மந்திரி அது உள்துறை அமைச்சரை அவர் நியமிப்பார் எதிர்கட்சி தலைவர் மூன்று பேர் உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லாமல் இந்த மூன்று பேரும் ஒரு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கலாம் என்ற நிலை இருக்கிறது இது கூட்டம் நடத்தாலும் ஒன்று தான் நடக்காட்டியும் ஒன்று தான் ஏன்னா கவர்மெண்ட் வில் ஆல்வேஸ் ஹே மெஜாரிட்டி ஆஃப் டூ ஒன் ஏன்னா பிரதம மந்திரியும் ஒரு கேபினட் மந்திரியும் இதில் இருக்கிறதுனால இது ஒரு ஃபார்மாலிட்டி தான் இப்பொழுது எலெக்ஷன் கமிஷனில் ஒரே ஒரு கமிஷனர் தான் அதாவது சீஃப் கமிஷனர் மட்டும்தான் இருக்கிறாரு ரெண்டு ஒரு கமிஷனர் ரிட்டையர் ஆகிட்டார் ஒரு கமிஷனர் திடீர்னு ராஜினாமா பண்ணியிருக்காரு தேர்தல் அறிவிக்க வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது மிகவும் வேதனை அளிக்கிறது அதற்கு மேலாக தேர்தலுக்கு முன்பாகவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது இந்த எலக்டோரல் பாண்டோடைய விவரங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கே நல்லா தெரியும் இப்போல்லாம் ஃபோன் பேங்கிங் ஆன்லைன் பேங்கிங் எல்லாம் வந்துருச்சு நீங்கள் எல்லாருமே அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்க நீங்கள் எல்லாம் ஒரு சின்ன பேங்க்கில் போனாக்க எதுக்கு எடுத்தாலும் கேவைசி பண்ணுறாங்க எது வந்தால் டிஜிட்டலாக வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறாங்க ஆனால் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு குறைவாக உள்ள தேர்தல் பத்திரத்தோடைய கணக்கை கொடுங்க யார் அதற்கு பணம் செலுத்தினார்கள் யார் அதோட பெனிஃபிஷரிய டீட்டெயிலை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுங்கன்னா அதை நாங்கள் டேலி பண்ணுறதுக்கு எங்களுக்கு நாலு மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க நம்மளோட பேங்க்ல போய் பேலன்ஸை கேட்டோம்னா என்ன மேனேஜர் வந்து போய் என்ன சேஃபாக திறந்து நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு ஒரு ஒரு ரூபாய் எண்ணியா நமக்கு பேலன்ஸ் அந்த மாதிரி விசித்திரமா இருக்குது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பத்தாயிரம் பிரான்ஞ்சுக்கு மேலே இருக்கிற ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவிலேயே அதிக பெரிய வங்கி எல்லா டெக்னாலஜி டெக்னாலஜிக்காக அவங்க ஆயிரக்கணக்கான கோடியை வருஷம் வருஷம் செலவு பண்ணுறாங்க சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸர் இருக்கிறாங்க அவங்களால ஒரு இருபத்திரெண்டாயிரம் ட்ரான்சாக்ஷன் டீட்டெயிலை கொடுக்க முடியலன்னு சொல்லி இப்பொழுது நம்ம பேசும்பொழுதே உச்சநீதிமன்றத்தில் அது வந்து அந்த அவர்களுடைய அஃபிடவிட்டை வந்து அவருடைய படிஷனை வந்து இப்போ வந்து ஹியரிங் வந்திருக்கு என்ன உச்சநீதிமன்றம் என்ன முடிவெடுக்கப் போகிறதா எனக்கு தெரியவில்லை என்னை வரைக்கும் உச்சநீதிமன்றம் அவருடைய அப்ளிகேஷனை டிஸ்மிஸ் செய்து உடனடியாக தேர்தல் அறிவிக்கை வருவதற்கு முன்பாகவே இந்த கணக்கு வழக்குகளை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வாதம் இதைத்தான் பல அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார் முன்னாள் தேர்தல் அதிகாரிகள்லாம் அதை தான் சொல்லியிருக்கிறார் அதனால் ஒரு டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் இன்றைக்கு தேர்தல் நடக்கப் போகிறது ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷனை கொடுக்காம அந்த அந்த தேர்தலை நடத்தக்கூடிய அமைப்பான எலெக்ஷன் கமிஷன் வந்து டீஸ்டெபிலைஸ்டு பொசிஷனில் இருக்குது இந்த டேட்டா வேறு வரலை இந்த மா அப்புறம் வந்து நாங்கள் ஜெயித்தா கான்ஸ்டிடியூஷனே மாற்ற போகிறோம் என்று சொல்ல ஒரு அபாயகரமான நிலையில் இருக்குது அதற்கு மேலாக இந்த அரசாங்கம் ஒரு மாநிலங்களுடைய உரிமைகளை மதிக்காத அரசாங்கமாக இருக்கிறது அவர்களுடைய நிதியில் வந்து எல்லா சர்ச்சார்ஜ் அண்ட் செஸ் மூலமாகவே எல்லா வரியும் வாங்கி அதை வந்து மாநிலங்களோடு பங்கெடுப்பது கிடையாது பங்கு கொடுப்பது கிடையாது தான் இங்கே ப்ரொஃபஸரும் சொல்லியிருக்காங்க செஸ் சர்சார்ஜ் சர்சார்ஜ் மூலமாக நீங்கள் டேக்ஸ் போட்டிங்கனாக்க அதை வந்து மாநிலங்களோடு பங்கிடு பங்கிடுவது தேவையில்லை நேரடியாக டேக்ஸ் போட்டால் தான் மாநிலங்கள்ட்டு பங்கிட வேணும் ஆனால் அதிக அளவில் செஸ் சர்ச்சார்ஜ் வாங்குவதாலே மாநிலங்களோட உரிமைகளும் பறிக்கப்படுகிறது இதையெல்லாம் மையமாக வைத்து தான் இந்த தேர்தல் நடக்கப் போகிறது அதனால் இந்தியாவுக்கு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் இந்தியாவோடைய அரசியல் சாசன காப்பாற்ற வேண்டும் இந்தியாவுடைய பன்முகை தன்மையை காப்பாற்ற வேண்டும் இந்தியாவின் மாநிலங்கள் உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த அரசாங்கத்திற்கு மாற்றாக ஒரு அரசாங்கம் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்தியா கூட்டணி பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் 15 ஆம் தேதி உடமத்தலமே தேர்தல் கொஞ்சம் இருக்கு கொஞ்சம் இருக்கு okay இது வந்து டெமோகிரடிக்லி சரி இன்னைக்கு சட்ட இட் இட் இஸ் இட் இஸ் லீகல் வெதர் இட் இஸ் மாரலாக நாட் ஐ டோன்ட் நோ பல விஷயங்கள் சட்டப்படி நடக்கும் ஆனால் அது தார்மீகமாக நடக்கிறதா இல்லையான்னு தெரியாது இயேசுவை சிலுவையில் சாத்தினது கூட சட்டப்படி தான் சட்டப்படி ஒரு ரோம ரோமன் கோர்ட் வந்து பாண்டஸ் பிலட் வந்து ஜீசஸ் கிரைஸ்டை வந்து க்ரூசிஃபை பண்ணணும்னு சொல்லி க்ரூசிஃபை பண்ணாங்க ஆனால் அது சட்டப்படி அன்றைக்கி ரோமன் சட்டப்படி கரெக்ட் பட் இஸ் இட் மாரலி கரெக்ட் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த இந்த புது எலெக்ஷன் கமிஷன் செலக்ஷன் க ரூலில் இன்டர்ஃபியர் பண்ணல அந்த புது ரூல் படி ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு கே அவர் சூஸ் பண்ணுற கேபினட் மினிஸ்டர் அது ஹோம் மினிஸ்டரை சூஸ் பண்ணியிருக்கார் எதிர்க்கட்சி தலைவர் பார்லிமெண்ட்டில் லார்ஜஸ்ட் பார்ட்டியோட லீடர் ஆப்போசிஷன் பார்ட்டி லீடர் மூணு பேர் ஆனால் இது ஃபார்மாலிட்டி தானே தட் மெஜாரிட்டிஸ் ஆல்ரெடி ப்ரூவன் டூ டு ஒன் இன் ஃபேவர் ஆஃப் கவர்மெண்ட் அதனால் கவர்மெண்ட் யாராவது விரும்புகிறார்களோ அவரை தான் அவர்கள் நியமிப்பார்கள் அதனால் இந்த கூட்டம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி தான் டிசன்ட் நோட் வேணால் எழுதலாம் எதிர்கட்சி தலைவர் அவ்வளோதான் தேர் தமிழக அரசு செயல்படுத்தினாலும் நிதி பகிர்வு வந்து உரிய நிதி சொல்லி பட்ஜெட் மூலமா கூட ஆனா இவங்க வந்து நிறைய திட்டங்கள் நாங்க செயல்படுத்திக்கிட்டு ஒரு தமிழ்நாட்டுக்கு அவர் ஒரு குற்றச்சாட்டை வைத்தார் தமிழ்நாடு வந்து மத்திய திட்டங்களுக்கு முடக்கு போடுகிறார்கள் ஆனா எந்த திட்டத்துக்கு முடக்கு போறாங்கன்னு தெரியலையே எந்த திட்டத்தை சொல்லணும்ல இந்த மாதிரி நாங்க ஒரு ஸ்கீம் போட்டிருக்கோம் இந்த ஸ்கீம் படி இப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இவ்வளோ நிதி கொடுத்துருக்கிறோம் ஆனால் கிரவுண்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மெக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சிருக்கிற கிரவுண்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற பியூரோக்கிரசியை வச்சிருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்குதுன்னு ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்கீமை மத்திய அரசாங்கமோ மத்திய அரசாங்கத்தை சார்ந்த அமைச்சர்களோ இல்லை மத்திய அரசாங்கத்தை சார்ந்த அரசியல் கட்சியோ சொல்லியிருக்காங்களா ஒரு பொதுப்படையான குற்றச்சாட்டை வைக்கிறார்களே தவிர ஒரு ஸ்பெசிஃபிக் கம்ப்ளைண்ட் ஒன்று வைக்கலையே அதனால் அதை தானே முதலமைச்சரே சொல்லியிருக்கார் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள் நாங்கள் பதில் சொல்கிறோம் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லாமல் பொதுப்படையாக சொல்கிறதுல என்ன அர்த்தம் அதே மாதிரி சமூக வலைதளங்களில் கூட நீங்க மக்கள் வந்து ஒன்றிய அரசுடைய எந்த திட்டங்களை நீங்க செயல்பட்டு இருக்கீங்க இந்த திட்டங்கள் எல்லாம் நீங்க செயல்படுறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க இப்போ கால் சென்டர்ல வந்து கேட்கிறாங்கல்ல நீங்க ஒரு லோன் வேன் பண்ற மாதிரி நீங்க ஒன்றிய அரசு திட்டங்களை இது ஒரு கேம்பெயின் உள்ள போயிடு அது அதை தடுக்கிறதுக்கு எல்லாம் வழி கிடையாது இன்னைக்கு சோஷியல் மீடியாவையோ டெலிகாமையோ தடுக்கிறதுக்கு வழி கிடையாது அதெல்லாம் மிஸ் இன்ஃபர்மேஷன் ப்ராபகேண்டா தான் நேரடியாக அரை மத்திய சர்க்காருடைய திட்டம் எது மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்றது அவங்க தான் சொல்லணும் அந்த மாதிரி திட்டம் ஏதாவது அவங்க வகுத்து இருந்தாங்கன்னா அந்த திட்டத்தை வந்து மாநில அரசாங்கம் எப்படி தடுக்குது என்பதை அவர்கள் சொல்லணும் ஸ்பெசிஃபிக் சொல்லாமல் பொதுப்படையாக சொல்வதில் எந்த அர்த்தமும் கிடையாது ஆனால் நிதி வருவதில்லை என்பது ஸ்டட்டிஸ்டிக்கல் ஃபேக்ட் நீங்க செஸ் சார்ஜ் மூலமாக நீங்க வந்து வரி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அதை நீங்க ஸ்டேட்டோட வேண்டாம் தமிழ்நாடு ஒரு ரூபாய் வரி கட்டுது என்றால் அதுக்கு மீண்டும் வருவது இருபத்தொம்போது காசு தான் ஆனால் உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபாய் வரி கட்டுறாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி வருது ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு இது ஃபேக்ட் இட்ஸ் எக்கனாமிக் ஃபேக்ட் இதை வந்து பல தமிழ்நாட்டு முன்னாள் நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க இன்னைக்கு இருக்கிற நிதியமைச்சர் சொல்றாரு கர்நாடகா சொல்லுது கேரளா சொல்லுது எல்லாருமே சொல்றாங்க வந்து ஒரு கேள்வி உறுதிக்குறியாக இருக்குது அவர்கள் வந்து ஒரு யூனிட்டரி கவர்மெண்ட் நடத்த வேண்டும் எல்லாத்தையுமே சென்ட்ரலைஸ் பண்ணணும் எல்லாத்தையுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நடத்தணும் அதிகார மையம் வெறும் மத்திய சர்க்காரிடம் இருக்க வேண்டும் மத்திய சர்க்காரில் கூட அமைச்சரவையிடம் இருக்க வேண்டாம் பிரதம மந்திரி அலுவலகத்தில் போய் எல்லாமே இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம் இந்தியாவுடைய பன்முகத்தன்மை இந்தியாவுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை ஒரு கேள்விக்குறியாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் மத்திய அரசு முத்ரா லோனுடைய வங்கி கடன் திட்டம் இதெல்லாம் தொடர்ச்சியா வந்து மாநில அரசு வந்து மறைச்சிட்டு இருக்காங்க வீடு கட்டும் திட்டம் வந்து ஆறு புள்ளி எட்டு லட்சம் பேர் சென்னை மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சம் பேர் அப்படின்றாங்க கழிப்பறை கட்டு வசதியில விட மட்டும் வந்து லட்சம் பேர் பயன்பட்டு இதெல்லாம் தான் வந்து மாநில அரசு தொடர்ச்சியா வந்து இவங்க கொடுக்குற சப்சிடி இந்த வீடு கட்டுறதுட்டு எனக்கு நல்லா தெரியும் பிஎம் ஹவுசிங் ஸ்கீம் நல்லாவே எனக்கு தெரியும் அதில் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் என்னமோ கவர்மெண்ட் கொடுக்குறாங்க யாருக்காவது இன்றைக்கி இருக்கிற செங்கல் ஜல்லி கம்பி விலையில் ரெண்டு லட்சம் ரூபாயில் வீடு கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து தனியா நோபல் ப்ரைஸ்லாம் கொடுக்கணும் ஏன்னா யாராலையுமே அதை கட்ட முடியாது இன்றைக்கி வந்து அந்த அந்த ஸ்கீமில் பணம் வாங்குறவங்க அத்தனை பேருமே வசதி இல்லாதவர்கள் அந்த பணத்தை வாங்கி அவர்கள் சொந்த இடத்துல கட்டுவதற்காக அந்த ஸ்கீம் இருக்குது ஆனால் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு யாராலையுமே கட்ட முடியாது இன்ஃபேக்ட் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அந்த ஸ்கீமில் கட்டுறவங்க கடனாளியாக மாறிவிடுகிறார் எங்களுடைய மாவட்டத்துக்கு வந்து வாங்க என்னுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு வாங்க நான் ஸ்பெசிஃபிக்ஸாக நான் நேரிலே கொண்டு போய் காமிக்கிறேன் இந்த ஸ்கீமில் கடன் இந்த ஸ்கீம் மட்டும் மூலமாக மட்டும் பணம் வாங்குறவங்க யாராலையுமே வீடு கட்ட முடியாது சொந்தமாக போய் திருப்பி பெரிய கடனை வாங்கி தான் பண்ணுறாங்களே தவிர இதனால் நேரடியாக இல்லை எந்த ஸ்கீமே யாரும் வந்து இருட்டிக்கல இவங்க டோக்கனிசமாக தான் கொடுக்குறாங்க இவங்க வந்து இந்த இந்த டாய்லெட் ஸ்கீம் கூட கொடுக்கும்போது கூட ஒரு டோக்கன் அமௌண்ட் தான் கொடுக்குறாங்க அது பத்துறதே கிடையாது இன்றைக்கி இருக்கிற செங்க ரா மெட்டீரியல் காஸ்ட்டு இன்றைக்கி இருக்கிற மேன் பவர் காஸ்ட் அந்த லேபர் காஸ்ட் எல்லாம் வச்சிங்கன்னா அதை கட்டவே முடியாது அதனால் இதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தடுக்கிறாங்கன்னு சொல்கிறது அவருடைய ஒரு தவறான பிரச்சாரம் அது நரேந்திர மோடி வந்து தமிழ்நாடு பிரச்சாரம் சுரட்சியா வந்திருக்கிறாரு ஏன்னா நாங்கள் தானே இங்கே அரசியல் சக்தியாக இருக்கிறோம் எங்களை தானே பிளேம் பண்ண முடியும் டிஎம்டிக்கே பிளேம் பண்ண முடியாதுல்ல லெட்டர் பேட் கட்சிகளை பிளேம் பண்ண முடியாது இல்லை இங்கே ஆக்டிவாக பொலிட்டிக்கலாக அலைவாக இருக்கிற பார்ட்டியை தான் அவங்களால பண்ண முடியும் அலைவாக இருக்கிற பார்ட்டி கவர்மெண்ட்டில் இருக்கிற பார்ட்டி டிஎம் அவங்களுக்கு பிரின்சிபல் அலையன்ஸ் பார்ட்னர் காங்கிரஸ் அதெல்லாம் பண்ணுவார் வாரிசு அரசியலை அவர் பேசும்பொழுது சுஷ்மா ஸ்வராஜ் மகளை மனதில் வைத்துக் கொண்டு பேசியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன் ஏன்னா இது ஒரு இது ஒரு ஒரு இது வந்து ஒரு ட்ரைட் ஆர்குமெண்ட் அரசியல் வாரிசு இது ஒரு ட்ரைட் ஆர்குமெண்ட் அவர்கள் கட்சி கூட்டணி வைத்து கொண்டால் அந்த கட்சி வாரிசு வாரிசரிசிலையில் இப்போ ஜனதா கர்நாடகாவில் ஜனதா கட்சி ஜனதா ஜனதாதளோட கூட்டணி வைத்திருக்கிறார் அந்த கட்சியில் யார் இருக்கா மூணு நாலு தலைமுறையாக ஒரே கட்சியில் பதவியில் ஒரே நேரத்தில் இருக்கிற ஒரே கட்சி இந்தியாவில் அந்த தேவகோடாவோட ஜனதா கட்சி ஜனதாதள் கட்சி அந்த கட்சியோட ஒரு கூட்டணி வச்சிருக்கிறார் இப்பொழுது தெலுங்கு தேசத்தோட கூட்டணி வச்சிருக்கிறார் தெலுங்கு தேசம் எப்படி வந்துச்சு மாமனார் கிட்ட வந்து மாப்பிள்ளை எடுத்துக்கிட்ட கட்சி அடுத்தது பையனுக்கு போக போகுது அந்த கட்சி வாரிசு அரசியலில் அவருக்கு படலை அதனால் அவரோட கூட்டணி வைத்து கொண்டால் வாரிசு கிடையாது அவரை எதிர்த்தால் வாரிசு கட்சி அவரோட கட்சியில் சேர்ந்து விட்டால் வாரிசு என்ற ஒரு இவர் சொல்கிற ஒரு அது குற்றச்சாட்டாகவே நான் பார்க்கல நான் பார்க்கவும் கூடாது அப்படி அது போயிடுது

ஒரே ஸ்டாட்டிக்காக இருக்கிறது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட பொசிஷன் கிடையாது நாங்கள் வந்து எமர்ஜென்சி நீங்கள் ஏதாவது சொன்னோம் நீங்கள் நீங்கள் சர்வாதிகாரம் பண்ணுறோன்னு சொன்னால் நீங்கள் எமர்ஜென்சியை சொல்லுவீங்க நீங்கள் எமர்ஜென்சி அப்படி பார்த்தா எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு திட்டத்தையுமே வந்து விமர்சனம் செய்ய முடியாது இன் நாங்கள் எமர்ஜென்சிக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிச்சிருக்கோம் இந்திரா காந்தி அவர்களே வருத்தம் தெரிவிச்சிருக்கிறார்கள் நாங்கள் வந்து டெல்லி ராயட்ஸுக்கு மன்மோகன் சிங் அவர்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க ஆனால் இவன் கோதரா உங்கள் வருத்தம் தெரிவிச்சதில்லை இன்றைக்கி இருக்கிற பொசிஷன் இருந்திருக்கலாம் பட் பொலிட்டிகல் பார்ட்டிஸ் திங்கிங் ஆல்சோ இவால்வ்ஸ் வீ ஆர் committed to a ஃபெடரல் structure வி வாண்ட் கிவ் மோர் பவர் டு த ஸ்டேட்ஸ் பஞ்சாயத்து ராஜ்ஜை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி தான் விச் இஸ் டெவல்யூஷன் ஆஃப் பவர் டெவல்யூஷன் ஆஃப் பவர் பண்ணணும் அதிகார மையம் ஒரே இடத்துல குவிந்து இருக்கக்கூடாது என்பதுதான் காங்கிரஸ் கட்சியோட கரண்ட் திங்கிங் கட்சி டெஃபினட்டா டெஃபினட்டா மாநிலங்கள் உரிமையை மதித்து மாநிலங்கள் பல முடிவுகளை எடுக்க எடுப்பதற்கு அவர்களுக்கு கண்டிப்பாக அந்த உரிமையை காங்கிரஸ் கட்சி எங்களுடைய கூட்டணி கண்டிப்பாக கொடுக்கும் மாநில கட்சிகள் அடங்கிய கூட்டணி தான் இந்தியா கூட்டணி சார் வரக்கூடிய தேர்தல் இல்லை நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக யாரை நேர்த்த பிரதமர் வேட்பாளராக அது ஒரு பெரிய கேள்விக்குரியா இருக்கு அந்த ஒரு நிலைக்கு காங்கிரஸ் இல்லையே நாங்கள் பல தேர்தல்களை பிரதமர் வேட்பாளரை முன்கூட்டியே சொல்லாமல் வெற்றி பெற்றிருக்கிறோம் ஏன்னா நீ ஒரு கூட்டணி அரசாங்கம் என்று என்றால் தொண்ணூற்றி ஆறில் தேவகோடாவை யாருமே பிரதமர் வேட்பாளர் என்று முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கவில்லை ரெண்டாயிரத்தி நாலுலே நாங்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது கூட மன்மோகன் சிங் அவர்களை நாங்கள் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்து நாங்கள் வெற்றி பெறவில்லை அது ஒரு ஃபார்முலா அது ஒரு டாக்டிக்கே ஒருத்தர் வந்து பிரைம் மினிஸ்டரியல் கேண்டிடேட்டை முன் முன்னாடியே சொல்லி தேர்தலை சந்திக்கிறது சில சமயம் கலெக்டிவ் லீடர்ஷிப்போட தேர்தல் சந்திக்கிறது ஆனால் அந்த முடிவை எடுக்க வேண்டியது கூட்டணியில் இருக்கும் அத்தனை கட்சியோட தலைவர்கள் தான் தட்ஸ் காங்கிரஸ் இன்னைக்கு இல்லாதது தான் பிஜேபிய பிஜேபியோட வளர்ச்சி என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி பேசும் மாநிலங்களில் தான் அதிகமாக இருக்கிறது ஹிந்தி பேசாத மாநிலங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா குஜராத்தை தவிர அவங்களுக்கு எங்கேயுமே தனிப்பட்ட மறுமையை ஸ்ட்ரென்த்து கிடையாது நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட் எக்ஸப்ட் குஜராத்தை பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு செல்வாக்கு நேரடியாக கிடையாது கர்நாடகாவில் வேணால் ஓரளவுக்கு வந்துட்டு வந்துட்டு போதும் இல்லையா ஒரு பர்மனெண்ட் செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரியல இந்த ஹிந்தி பேசுகின்ற மாநிலத்தில் அந்த ஹிந்துத்துவா கொள்கை குறிப்பாக இஸ்லாமிய மக்களை ஒடுக்க வேண்டும் ஒதுக்க வேண்டும் என்ற அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஒரு ஒரு செக்ஷன்லேருந்து வரவேற்பு இருக்கிறது அது சமுதாயத்தில் வேரூன்றி விட்டதால் அவர்களுக்கு அங்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகமாக இருக்குது ஆனால் ஹிந்தி பேசாத மாநிலங்கள் அதனால தானே அவசர அவசரமாக போய் ஆந்திராவில் ஒரு கூட்டணி விற்கிறாங்க தேவையில்லை இதுக்கு பிஜு ஜனதாதளோட பிஜு ஜனதா தளுக்கு அந்த கூட்டணி தேவையில் ஆனால் பிஜு ஜனதா ஒரு கூட்டணி வைக்க முயற்சி இருக்காங்க நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்டில் அவங்களுக்கு ஒரு கூட்டணிக்காக தேடி கொண்டு தான் இருக்கார் பஞ்சாபில் முன்னாடி அகாலிதளோடு கூட்டணி வைத்தார்கள் மகாராஷ்டிராவில் கூட்டணி வச்சிருக்காங்க நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்டில் அவர்கள் ஒன்றும் அவ்வளோ செல்வாக்கல இது ஒரு ஹிந்தி ஹிந்துத்வா பார்ட்டியாக தான் நான் பார்க்கிறேன் இது ஒரு பேன் இண்டியா பார்ட்டியாகவே நான் பார்க்கவில்லை ஆனால் அவர்கள் சொல்லும் அந்த கருத்துக்கு அங்கே அந்த இஸ்லாமியர்களை வந்து இரண்டாம் கட்ட மக்களாக ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனைக்கு அவர்கள் சிலர் வந்து ஆதரவாக இருக்கிறார்கள். நீ கொடுக்க சொல்லிருக்காங்க.

அப்படியே பார்ட் டைமா கூட வந்ததுன்னா கூட நான் பேசவே இல்லையா நான் அப்படி நான் பேசவே இல்லையே நான் என்ன பேசுறேன்னு கரெக்டா கோட் பண்ணீங்கன்னா நான் சொல்றேனே நான் தந்தி டிவிக்கு கோட் கொடுத்தேன் தந்தி டிவி நிபுணர் இருந்தா போடல ஆனா போர் அடிக்க முப்பத்தொன்பது நிமிஷம் அது நீங்க பார்க்கணும் அதை போ அதனால அது கேட்டீங்க நான் அப்படின்னு சொல்லவே இல்லையே நான் தந்தி டிவியில தமிழ்ல தான் சொன்னேன் அதனால அது கரெக்டாக கேட் கோட் பண்ணீங்கன்னா நான் பதில் சொல்கிறேன் நான் என்ன சொன்னேன் ஒரு ப்ராப்பகண்டா மிஷினாக பார்க்குறேன் கோபல்ஸோட ப்ராபகேண்டா மிஷினாக நான் வந்து மோதியை பார்க்குறேன் ஒரு நல்ல ப்ராபகண்டா மிஷினாக பார்க்குறேன் அவ்வளோதான் ஒழிய வேறு எதுவும் நான் சொல்லலை அவர் ஒரு ப்ராபகண்டா மிஷினாக தான் அன்றைக்கும் சொன்னேன் இன்றைக்கி அவர் ஒரு ப்ராபகேண்டா அதாவது பொய் பிரச்சாரம் செய்வது தான் செய்வதாக அர்த்தம் ஆங்கிலத்தில் அந்த ப்ராபகேண்டா செய்கிறதில் ஒரு வல்லவராக பார்க்குறேன் பொய் பிரச்சாரம் செய்வதில் கோபல் சைப் போன்ற வல்லவர் தான் சொல்கிறேனே தவிர வேறு எந்த வகையிலையும் அவரை நான் சொல்லவே இல்லை நான் ஒன்று பொழுது அதான் நான் பேட்டியில் சொன்னேன் ப்ராபகேண்டா பிஜேபியோட ப்ராபகேண்டா மோடியோட ப்ராபகேண்டா ப்ராபகேண்டா என்பது பொய் பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் தான் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னது பொய் பிரச்சாரம் இங்கே வந்து ஸ்கீம்ஸ் அறிவிக்கிறது ஸ்கீம்ஸ் அறிவிச்சு அது என்னைக்கா இம்ப்ளிமெண்ட் ஆக யாரும் பார்க்குறது

The criticism against them and the calling out of their falsehoods is limited. Anybody who speaks out against them fe faces the wrath of the of the law, as, as we see it today. So, th in that way, we are not lacking in courage. We are lacking in the in the platform. We are lacking in the platform because we are being de deplatformed and we are being uh, disadvantaged by it.

நாங்க வந்து மத சார்வின்மை கொள்கையில் இருக்கோம் அரசாங்கம் ஒரு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது அரசாங்க செயல் ஒரு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது என்று சொல்கிறோமே தவிர தனி மனிதர்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடாது இறை நம்பிக்கை இருக்கக்கூடாது என்று இன்றைக்கும் காங்கிரஸ் சொன்னது கிடையாது தமிழ்நாட்டில் ஒரு புரிதல் உண்டு வடநாட்டில் ஒரு புரிதல் உண்டு அதை அதை விளக்கம் கொடுத்தாச்சு அந்த இஷ்யூவும் முடிஞ்சு போச்சு அதனால் தமிழ்நாட்டில் நம்மளுடைய வாடிக்கையாக பேசும் பழக்கத்தை வைத்து வடநாட்டில் யாராவது பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றால் அதனால் இந்த பயனும் அவர்களுக்கு கிடையாது அவர்கள் வாடிக்கையாக அவர்கள் பயன்படுத்தும் சொற்கள் அவர்களுடைய கருத்துக்களை வைத்து இங்கே அரசியல் நடக்காது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு அரசியல் இலக்கணம் இருக்குது அந்த அரசியல் இலக்கணத்துப்படி தான் அரசியல் நடக்கும் தேர்தலில் போட்டியா அதெல்லாம் முடிவு தொகுதிகளை தொகுதிகளிலே காங்கிரஸ் போட்டியிடும் என்பதை கூட்டணி கட்சியின் தலைமையான திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் பேச்சுவார்த்தையின் மூலமாக முடிவு செய்வார்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வேட்பாளராக இருப்பார்கள் என்பது காங்கிரஸ் கட்சியோட தலைமை தான் முடிவு செய்யும் மாதிரி அவங்க ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும் எல்லா கட்சிக்கும் இப்போ பல பல எல்லா கட்சிக்கும் கருத்து இருக்கும் அதனால் அவங்க கருத்து இருக்கலாம் அதனால அது அது வந்து எந்த ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு கட்சிக்குள்ளே பல கருத்துக்கள் இருக்கும் ஜனநாயக கட்சியில் பல கருத்துக்கள் பல பேருக்கு இருக்கும் மனசாட்சிக்குபடி செயல்பட்டேன் என்று முழுமையாக நினைக்கிறேன் எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகார வரம்புக்குள்ளே நான் செயல்பட்டேன் என்னால் முடிந்ததை கண்டிப்பாக செய்தேன் யாரையும் சார்ந்தோ யாரையும் வெறுத்தோ எந்த எந்த மக்களையோ சமுதாய ரீதியாகவோ மத ரீதியாகவோ ஆதரித்தோ எதிர்த்தோ நான் செயல்படவில்லை எல்லோருக்கும் பொது பிரதிநிதியாக என்னுடைய பாராளுமன்ற தொகுதியிலே வெளிப்படையான முறையிலே செயல்பட்டேன் என்ற முழு மன நிறைவோடு தான் நான் இருக்கிறேன் ஓகே சி எவ்ரி டைம் அண்ட் கான்ஸ்டிடியூன்ட் மெம்பர் ஆஃப் தி இந்தியா கூட்டணியில் நம்ம கூட ஒரு அலையன்ஸ்க்கு வராது வித் பேக் தான் பட் வி ஹவ் டு டீல் வித் சுச்சுவேஷன் நம்ம என்ன காரணத்துக்காக அவர்கள் வந்து திடுதிப்புன்னு அவருக்கு பண்ணார்கள் எனக்கு தெரியவில்லை எங்களுடைய அகில இந்திய தலைமை இன்றைக்கு கூட சொல்லியிருக்கிறார்கள் இன்னும் வி ஆர் ஸ்டில் ஹோப்ஃபுல் ஆஃப் சம் சார்ட் ஆஃப் நெகோசியேட்டட் அரேஞ்ச்மெண்ட் வித் திரணமூல் காங்கிரஸ் அது வந்தால் நல்லாயிருக்கும் தான் எல்லாருமே விரும்புகிறோம் ஆனால் வருமா இல்லையான்னு எனக்கு சொல்ல தெரியல

என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க